Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார். வணக்கம். அத்திக்கடவு திட்டத்துக்காக ஒரு பாராட்டு கூட்டம் நடந்தது. அது எடப்பாடிக்காக நடத்தப்பட்டது. அதில் எம்ஜிஆருடைய புகைப்படம் இல்லை, ஜெயலலிதாவுடைய புகைப்படம் இடம்பெறலை அப்படின்னு செங்கோட்டையன் சொல்லி, அதனால் நான் அதை கலந்து கொள்ளவில்லை அப்படின்னார். அன்னைக்கு ஆரம்பித்த செங்கோட்டையன் பிரச்சனை நீர் பூத்த நெருப்பாக இன்னும் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அப்பப்போ செங்கோட்டையன் வந்து எதிர்க்க போகிறாரா இல்லை ஒருங்கிணைந்து போக போகிறாரா அப்படின்றதே தெரியாமல் போயிட்டுருக்கு. இதில் சட்டப்பேரவை கூட்டம், பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆரம்பிச்சிருக்குது. எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளலை. செங்கோட்டையன் ஏன் கலந்து கொள்ளலன்னு நீங்கள் செங்கோட்டையன்ட்ட போய் கேளுங்க அப்படின்னு எடப்பாடி சொல்கிறாரு. சொல்லிட்டு தனிப்பட்ட பிரச்சனையும் இங்கே பேசாதீங்க, திமுக தான் எங்களுடைய ஒரே எதிரி அப்படின்றாரு. இந்த இடத்துல திமுக தான் எங்களுடைய ஒரே எதிரின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன? செங்கோட்டையனை அவராக வேற ஏதாவது எதிர்த்து அதிமுகவில் இன்னொரு ஒரு சக்தியாக வரப்போகிறாரா செங்கோட்டையன், அல்லது அந்த எடப்பாடி தலைமையிலான இந்த அதிமுகவிலே பயணிக்க போகிறாரா?
இந்த வரலாறுலாம் நம்ம பேசுவதற்கு முன்பாக செங்கோட்டையனுடைய பிரச்சனை என்ன என்பதை ஃபஸ்ட்டு சொல்லிடணும். அதாவது இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக முன்னெடுத்து விட்ட, அதாவது பிரச்சனை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எடப்பாடி பழனிசாமியுடைய கைகளில் தான் இந்த கட்சி பெரும்பான்மையாக இருக்குது. 99.9%. அந்த புள்ளி ஒன்று கூட ஏன் நான் சொல்கிறேன்னா, தென் மாவட்டத்தில் இருக்கிற இந்த ஒரு ஜாதிய ஒரு வாக்கு வங்கி சரிவு ஏற்பட்டிருக்கு, அவ்வளோதான். டிடிவி கிடையாது, சசிகலா கிடையாது. ஆனால் அவர்களால் பாதிக்கப்பட்ட அந்த முக்குலத்தோர் வாக்கு வங்கி ஏதோ ஒரு வகையில் அதிமுகவுக்கு டேமேஜ் இருக்குது. இந்த மாதிரி சூழலில் திமுக ஆட்சி காலத்தில் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்பட்டது என்ற செய்தி வரும்போது, ஆனால் அதற்கு ஆரம்ப புள்ளியாக இருந்த அந்த அதிமுக கட்சி, அந்த கட்சியினுடைய முதலமைச்சராக இருந்த edappadi palanisamy, இவருக்கு ஒரு பாராட்டு விழா என்றால் அதில் போய் இவர் உள்ளே இறங்குறது சரியான விஷயமா எனக்கு படலை. ஆனால் அதில் போய் சொன்ன தகவல் வந்து தொண்டர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பை பெற்றது, அது நான் ஒத்துக்கிறேன். முதன் முதலாக எம்ஜிஆர் படம் இல்லை, ஜெயலலிதா படம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னார்ல, எம்ஜிஆர் படம் இல்லை என்பது ஒரு பெரிய வரவேற்பு. ஏன்னா ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு எம்ஜிஆர் படமே குறைக்கப்பட்டது, மேடைகளில் எம்ஜிஆர் பாடல் நிறுத்தப்பட்டது. 1989க்கு முந்தி 1989க்கு பிந்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா 91க்கு அப்புறம் பல எம்ஜிஆர் பாடல்கள் வந்து மேடையில் ஒலிக்காமல் இருக்கும் தேர்தல் காலத்தில், பிரச்சார பொதுக்கூட்டங்கள் மற்ற எதுவாக இருந்தாலும். அப்படிப்பட்ட சூழலில் செங்கோட்டையன் சொன்னது உண்மையிலே வரவேற்கத்தக்கது. சரி, அந்த பிரச்சனைக்கு பிறகு இதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய edappadi palanisamy கோட்டை விடுறார். தொடர்ச்சியாக என்ன பேச வேண்டுமோ அதை பேசாமல் பிரச்சனைக்குள்ளே சிக்கி தவிக்குது அதிமுக. நீங்கள் யோசித்து பாருங்க, 2016 ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு தொடர்ச்சியாக அதிமுகவுக்கு அடுத்தடுத்து நெருக்கடி.
இந்த நெருக்கடியில் இருந்த அதிமுக எப்போது மீளப் போகிறது தான் தொண்டனுடைய எதிர்பார்ப்பு. ஒரு பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டிய edappadi palanisamy தொடர்ச்சியாக இழுத்து கொண்டிருக்கார். நான் வந்து செங்கோட்டையனை நியாயப்படுத்தலை, இல்லை வந்து இவரை வந்து நான் குற்றம் சாட்டலை. நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு ஒரு சின்ன சலசலப்பு. 7 இடங்களில் வந்து டெபாசிட் போகுது, 3 இடங்களில் 4வது இடத்துக்கு போகுது, 13 இடத்துல 2வது இடத்துக்கு போகுது. இப்படியான விமர்சனம் வைக்கும்போது இதை வந்து கட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று ஒரு 6 அமைச்சர்கள் போய் edappadi palanisamy வீட்டில் போய் பார்க்குறாங்க. அதுதான் ஆரம்ப புள்ளி. அந்த இடத்துல edappadi palanisamy சறுக்கி விட்டார். ஏன்னா அது பொய்ன்னு சொன்னார், அதுக்கப்புறம் வெளியே வந்த பிறகு உண்மைன்னு சொல்றதுக்கு மனசு வரல. ஓபிஎஸ்ஸை ஏற்றுக்கிறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. நீங்கள் டிடிவி சசிகலா விட்டுருவோம், ஓபிஎஸ் கட்சிக்குள் வருகிறாரா வர வேண்டாமா என்பதை தீர்மானித்து அதுக்கு ஒரு சர்க்காஸ்டிக்காக ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கணும். ஒரு கமிட்டி போட்டிருக்கோம், பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அவர் ஓபிஎஸ்க்கு என்ன பதவின்னு கேளுங்கன்னு சொல்லி இழுத்துருக்கலாம், பிரச்சனை குறைஞ்சிருக்கும். ஆனால் எடப்பாடி வந்து அசராமல் நின்னார். என்னென்னா அப்படியே 30 வருஷமாக வந்து இந்த கட்சி கட்டி ஆண்ட சசிகலாவே தூக்கி போட்டோம். சசிகலாவை நீங்கள் ஒரு 4 கவுன்சிலர் கூட வர வைக்க தயாராக இல்லை, தனிமரமாக இருக்கா சசிகலா. அடுத்து டிடிவி இந்த கட்சிக்குள் புகுந்து அந்த மன்னார்குடி குடும்பம் என்னெல்லாம் செய்தது, அவர்களே தூக்கி ஓரங்கட்டி அடக்கி வச்சிருக்கோம். ஓபிஎஸ் எம்மாத்திரம் என்று அவர் வந்து நினைத்தது தான் தவறு. இது ஒரு பக்கம் அரசியல். இந்த நிலைமையில தொடர்ச்சியாக பாஜக இந்த கட்சியை எப்படி கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் சித்திரவதை செய்கிறது, அல்லது ஆட்டி படைக்கிறது, அல்லது இந்த கட்சியை எப்படி தேய்கிறது, ஒழிக்க பார்க்கிறது, இதெல்லாம் நீ வச்சுக்கலாம் தலைப்பா. அப்போ இதுக்கு ஏன் நான் சொன்னேன், 2017 ஜெயலலிதா வந்து 2016 டிசம்பர் 5ஆம் தேதி மரணம் அடைந்த பிறகு டிசம்பர் 29ஆம் தேதியே சசிகலா அவர்களை பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க. அப்புறம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி முதலமைச்சராக தேர்வு செய்கிறாங்க. அந்த இடத்துல தான் இத்தனை பிரச்சனைக்கு காரணம் சசிகலா. 30 ஆண்டுகளாக இந்த கட்சியை வந்து கட்டுப்பாட்டில் வைத்திருந்தோமே, அந்த அம்மா இறந்த பிறகு நம்ம முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டு அந்த அம்மா மாதிரியே ஜாக்கெட்டு, அந்த அம்மா மாதிரியே பொட்டு, அந்த அம்மா மாதிரியே கொண்டை, அப்படியே ஜெயலலிதாவோட சூப்பர் இம்போசிஷன். நான் தான் நல்ல வேளை அந்த பேட்டியெல்லாம் இன்னும் வரல, முதலமைச்சராக இருந்தால் சொல்லியிருப்பாங்க ஜெயலலிதாவுடைய ஆவி என் உடம்பில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு கிராஃபிக்ஸ்லாம் பண்ணி ஒரு படம் கடம் காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நடக்கலை. அப்போது பிப்ரவரி மாதம் 2017 முதலமைச்சராக பதவியேற்க போகிற அறிவித்த பிறகு நடக்கிற கூத்துக்கள்லாம் ரொம்ப முக்கியமான கூத்துக்கள். ஏன்னா அதுவரை முதலமைச்சராக இருந்த ஓபிஎஸ்க்கு நெருக்கடி வருகிறது. அவர் என்ன நினைச்சாருன்னா, பொதுச் செயலாளர் ஆனால் கூட நம்மளே முதலமைச்சர் வச்சுப்பாங்க, அப்படிதான் அந்த கட்சி வந்து பயணித்து கொண்டிருந்தது. இன்னும் சொல்ல போனால் சசிகலாவுடைய மறைந்த கணவர் நடராஜன், சசிகலாவுடைய தம்பி திவாகரன், இவங்க யாருக்குமே இந்த முதலமைச்சரை மாற்றுகிற திட்டத்தில் உடன்பாடு இல்லை. முதலமைச்சரை மாற்றி சசிகலாவை உட்கார வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் டிடிவி தினகரன், டாக்டர் வெங்கடேஷ். இவங்க ரெண்டு பேரும் சசிகலாவுக்கு வேப்பில அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. கைப்பற்றினோம், சூட்டோடு சூட்டாக முடிச்சிடணும், டிலே பண்ணக்கூடாது. ஆனால் நடராஜனும் திவாகரனும் ஓபிஎஸ் தான் நமக்கு சரியாக இருப்பார்கள், உடனே நம்ம போய் அதை மாற்றி நம்ம போய் உக்காந்தோம்னா டெல்லியுடைய கோபத்துக்கு சிக்கிடுவோம். இதையெல்லாம் உணர்ந்தவர் நடராஜன். அதாவது நடராஜன் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் பல்வேறு அரசியல் தட்பவெட்ப நிலையை உணர்ந்தவர். டெல்லியுடைய அதிகாரம் என்ன, அந்த பவர் என்ன என்பதை ரொம்ப நல்லா தெரிந்தவர். அவர் சொல்லும்போது கேட்கா சசிகலா தினகரன் பேச்சு, வெங்கடேஷ் பேச்செல்லாம் அந்த அம்மாவுக்கு அப்படியே தலையில் ஏறி உக்காத்திருச்சு. முதலமைச்சர் ஆயிரணும், நம்ம ஜாதகத்தில் இருக்கு, அதனுடைய நிலைமை இன்று இருக்கு. சரி, பிப்ரவரி 5ஆம் தேதி 2017 அன்று தமிழகத்தின் 21வது முதலமைச்சராகிறார் சசிகலா. ஆளுநர் மாளிகையில் 9ஆம் தேதி பதவியேற்பு விழா என்று திட்டவட்டமாக அறிவிக்கிறார்கள். அவர் வந்து சசிகலா சட்டப்பேரவை கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதும் ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்கிறார். ராஜினாமா செய்ததும் அந்த கடிதத்தை கவர்னருக்கு அனுப்பி வைக்கிறார். இது பிப்ரவரி 5, 2017, 2 நாள் 48 மணி நேரம். யாரு? சசிகலாவின் முதலமைச்சராக ஏற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு தலைமையின் கீழ் விசுவாசமாக செயல்படுவேன் என்றெல்லாம் தீர்மானம் போட்டு பார்ட்டி ஆபீஸ்ல அந்த தீர்மான நகல்லாம் மக்கள் கிட்ட விநியோகிச்சது ஓபிஎஸ். ஆனா பிப்ரவரி 7ஆம் தேதி 8 மணிக்கு ஜெயலலிதா சமாதியில் வந்து அப்படியே கண்ணு மூடிக்கிட்டு ஒரு 45 நிமிடங்கள் உக்காந்துட்டு இருக்கார். தர்ம யுத்தம். கேட்டா என்ன சொல்றாரு? அப்போலோவில் ஜெயலலிதாவின் முகத்தையே யாருக்கும் காட்டவில்லை, அதற்கெல்லாம் காரணம் சசிகலா. எப்போ? பிப்ரவரி 7. அப்படியே சோகமா வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் காப்பாற்ற நினைத்திருந்தேன், ஆனால் சசிகலாவின் நிர்பந்தத்தால் ராஜினாமா செய்து விட்டேன். சசிகலாவை பற்றி 10% தான் கூறியிருக்கேன்னு சொல்லி ஒரு பெரிய பேட்டி கொடுத்துட்டு மீதி 90% நேரம் வரும்போது கூறுவேன்ட்டு போயிட்டார். இது பிப்ரவரி 7. அடுத்து ஒரு 7 நாள் பிப்ரவரி 14ஆம் தேதி ஜெயலலிதா சசிகலா உள்ளிட்ட சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வருகிறது. எங்க சுப்ரீம் கோர்ட்லேருந்து 4 ஆண்டு காலம் சிறை. அப்படியே மறுநாள் 14ஆம் தேதி தீர்ப்பு, 15ஆம் தேதி கூவத்தூரில் உட்காந்து கூட்டம். என்ன கூட்டம்? யார் அடுத்த முதலமைச்சர்? அதில் எடப்பாடி தேர்வாகிறார். ஓபிஎஸ் பக்கம் 11 எம்எல்ஏ தான் இருக்காங்க. அவர் சொல்றார் எம்எல்ஏக்கள் வந்து குறைவு, ஆனால் ஒட்டுமொத்த அதிமுக எங்கிட்ட இருக்குன்னு அவர் கிளைம் பண்ணிட்டு இருக்கார். 15ஆம் தேதி தேர்வானோடனே பிப்ரவரி 16ஆம் தேதி மாலையில் edappadi palanisamy உள்ளிட்ட 30 பேர் அமைச்சராகிறாங்க. ஆனால் இந்த கூவத்தூர்ல யார் முதலமைச்சர் என்ற இடத்தில் செங்கோட்டையின் ஆதரவாளர்களும் எடப்பாடி ஆதரவாளர்களும் சண்டைன்னு வந்திருக்கும் பேப்பர்ல செய்தி. அதுக்கப்புறம் 2 பேரையும் கூப்பிட்டு போயஸ் கார்டில் சமாதானம் பண்ணி திரும்ப 2 பேர் அனுப்புறாங்க, போய் நீங்களே சமாதானம் பண்ணுங்க. ஆனால் அன்னைக்கு தேவைக்கு edappadi palanisamy தான் உச்சக்கட்ட எம்எல்ஏக்கள் வந்து ஆதரவாளர் தான் செங்கோட்டையன் கிட்ட ஒரு 5 பேர் 10 பேர் இருந்திருப்பாங்க. அது மோதல் பேப்பரில் பெருசாக வந்துச்சு. ஆனால் அங்கிருந்த 110 எம்எல்ஏக்களில் அதிகப்படியான ஆதரவு எடப்பாடிக்கு தான். ஏன்னா செங்கோட்டையன் ஊர் அறிந்த முகமாக இருந்தாலும், எடப்பாடிக்கு ஊர் அறியாத முகமாக இருந்தாலும், கட்சி தலைமையில் இருக்கிற சசிகலா, டிடிவி எல்லாரும் ஆதரித்தது எடப்பாடி. அப்போது வேற ஒரு வழக்கில் சிக்கி அமைச்சர் பதவியை துறந்த செங்கோட்டையன் இந்த ஆட்சி காலத்தில் உள்ள வர்றார். கல்வி அமைச்சர் பதவி தரப்படுகிறது. ஓபிஎஸ் வந்து அந்த இடத்துல தவிக்கிறார். நமக்கு வந்து எப்படியாவது கவர்னர் கிட்ட சொல்லி நாங்கள் மனு கோர போகிறோம்னு சொன்னும்போது அதை மீறி வந்து கவர்னர் ஒரு தள்ளி தள்ளி பார்த்து ஒரு வழி இல்லாமல் சசிகலா டீமுக்கே பண்ணுறாங்க. இப்போ 11 எம்எல்ஏ கூட தனியாக இருக்கிற ஓபிஎஸ் அணி ஒரு பக்கம், டிடிவி எடப்பாடி ஒரு பக்கம். அந்த மாதிரி ஜெயிலுக்கு போன பிறகு இந்த கூத்துல நடந்தது. ஆர்கே நகருக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கிறாங்க. ஏப்ரல் 21, ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல் நடக்க போகுதுன்னு அறிவிக்கிறாங்க தேர்தல் ஆணையம். உடனே பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் ஒரிஜினல் அதிமுகன்னு ஓபிஎஸ் கிளைம் பண்ணுறாரு. நாங்கள் தான் ஒரிஜினல் அதிமுக டிடிவி. அப்போ வந்து துணை பொதுச் செயலாளராக டிடிவி நியமிக்கப்பட்டிருந்தார். சசிகலா சிறைக்கு செல்லும்போது கட்சியை பார்த்து கொள்ள பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்தாலும் துணை பொதுச் செயலாளருக்கு பவர்ஸ்லாம் கொடுத்துட்டு போகிறாங்க. இது தினந்தோறும் வந்து முதலமைச்சராக edappadi palanisamy தன்னுடைய பரிவாரங்களுடன் போய் பெசன்ட் நகரில் டிடிவி சந்திப்பார். இப்படியான கூத்துக்கள். இந்த நிலையில் நாங்கள் தான் ஒரிஜினல் அதிமுக சின்னத்தை முடக்கிறாங்க தேர்தல் ஆணையம். சின்னம் முடக்கப்பட்ட பிறகு இடைத்தேர்தலில் இவருக்கு தொப்பி சின்னம், யாருக்கு? டிடிவிக்கு. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு தொப்பி சின்னம். ஓபிஎஸ் சார்பில் வந்து மதுசூதனன் போட்டியிடுறார். அவருக்கு இரட்டை மின் விளக்கு பொருத்தப்பட்ட ஒரு மின்சார தூண், மின்சார கம்பம். இப்போ இதில் பணம் விளையாடுகிறது. ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு தேர்தல் நிறுத்திடுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சு எடப்பாடி ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சி, ஆட்சிக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வராங்க. எடப்பாடி ஆட்சி கவிழ வேண்டும் என்று எதிர்த்து ஓட்டு போட்டவர் ஓபிஎஸ். இதுக்கு இடையில என்ன ஆச்சுன்னா, டிடி வந்து இந்த இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்ட பிறகு அந்த சின்னம் வந்து கட்சிக்கு வேண்டும் என்று அதை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்ததாக சொல்லி சிபிஐ வந்து கைது பண்ணி திகாரில் ஆட்சிடுறாங்க. அவர் திகார் பண்ண எடப்பாடிக்கு ஃப்ரீ ஹேண்டு கிடைச்சிருது. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட தொடர்பு ஏற்பட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் எடப்பாடி போயிடுறார். முதலமைச்சராக இருந்தாலும் மத்திய அரசை வந்து நீங்கள் அனுசரித்தே போக வேண்டும் என்ற கட்டாயத்தில் எல்லா ஒப்பந்தம் நடக்குது. அதுக்கு ஒரு முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு பெரிய கூட்டம் அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு பாஜகவும் இறங்கிருச்சு. ஏன்னா உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி இந்த களத்தில் இறங்கி இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்கு பல்வேறு தந்திரங்களை செய்தார். அதுக்கு பாஜக உதவியது. ஏனென்றால் பாஜகவுக்கு அந்த உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும்போது அவர் உதவி செய்தார். அதனால் அந்த உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சொன்னதெல்லாம் பாஜக கேட்டுக்கொண்டது. எடப்பாடிக்கு ஒரு பெரிய பவர் கிடைத்து விட்டது. இதுக்கப்புறம் 2017 ஓபிஎஸ் வந்து உண்ணாவிரதத்துக்கு போவதாக சொல்லி மனு கொடுக்குறாங்க. உடனே அந்த மனு கொடுத்த மறுநாள் திடீரென்று அவர் என்ன ஊழல் பட்டியல் வெளியிட போகிறார் என்று தெரிந்ததும் ஒரு சமாதான உடன்படிக்கை உள்ளே வராரு. துணை முதலமைச்சராக வராரு. அவர் அணியில் இருந்த பாண்டியராஜனுக்கு ஒரு பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லாம் முடிஞ்சது. இவ்வளோ கூத்துக்கு அப்புறம் இதையெல்லாம் வந்து செய்தது யாரு? பாஜக. நல்லா இருந்த அதிமுகவை ரெண்டா பிரிச்சது, ஓபிஎஸ் இபிஎஸ். அதன் பிறகு சேர்த்தது அவங்க தான். 2021 கூட்டணி இருந்தாங்க. இன்னைக்கு நிலைமைக்கு ஓபிஎஸ்ஐ கையில் எடுத்துக்கொண்டு அன்று குருமூர்த்தி அவர் துக்ளக் மேடையிலே சொன்னார், நான் தான் சொன்னேன், நீங்களாம் ஆம்பளைங்களான்னு கேட்டேன், அவ்வளோ கேலி செய்து போனால் தர்ம யுத்தத்துக்கு போனார். பாஜக என்னவெல்லாம் செய்து அதிமுகவை அழிக்க வேண்டும் என்று களமிறங்கியது. அப்படிப்பட்ட அதிமுக இது எடப்பாடிக்கு தெரியும், வேறு வழி இல்லாமல் தவிச்சிட்டு இருந்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் இருந்தது. அதன் பிறகு 2024 பார்லிமெண்ட்ல இந்த கூட்டணி முறிந்தது. இந்த நிலைமையில் செங்கோட்டையன் வேண்டுமென்றே ஒரு புதிய பிரச்சனை கிளப்பி விட்டு தனக்கான பிரச்சனை தன்னுடைய மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செங்கோட்டையன் தனக்கு பதவி கேட்டு சண்டை போடல, தன் மாவட்டத்தில் தனது தொகுதியில் போடுகிற பதவிகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், தன்னிடம் ஆலோசனை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், தன்னிடம் கேட்டுவிட்டு பதவி கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். ஆனால் கருப்பண்ணன் எடப்பாடியோட உறவினர், நெருங்கிய உறவினர், அந்த கருப்பண்ணன் பேச்சை கேட்டுக்கொண்டு தன் மாவட்டத்தில் தனக்கு மதிப்பில்லை என்பதால் இந்த பிரச்சனை கிளப்பினார். இந்த எம்ஜிஆர் படம், ஜெயலலிதா படம், இதை வந்து அப்பவே முடிச்சிருக்கணும். ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்துக்கு வரும்போது கோட்டை விடுறார் இந்த பஞ்சாயத்து. ஸோ இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு செங்கோட்டையன் யார் பிடியிலும் இருப்பதாக நான் நம்பவில்லை. ஆனால் வெளியே என்ன பேசுகிறாங்க, குருமூர்த்தி பிடியில் இருக்கிறார், பெங்களூரில் போய் யாரையோ சந்தித்திருக்கிறார் என்றால் சொல்கிறாங்க. நான் நம்பலை. ஏன்னா செங்கோட்டையன் எம்ஜிஆர் காலத்து மாவட்ட செயலாளர், அமைச்சர் முத்துசாமி 80களில். ஆனால் இவர் எம்எல்ஏ தான், இவர் அமைச்சர் இல்லை. ஆனால் முத்துசாமி தரப்புக்கும் செங்கோட்டையன் தரப்புக்கும் அப்பவே ஏழாம் பொருத்தம். மூஞ்ச வந்து சுழிச்சுப்பார், முணுமுணுப்பார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் ஜெயலலிதா 89 கட்சியை கைப்பற்றிய பிறகு செங்கோட்டையன் மேலே வந்து விட்டார், முத்துசாமி ஒரு படி கீழே போயிட்டார். இவருடைய பாலிடிக்ஸ் அப்படின்னா இவர் மதிக்கணும் கொள்ளணும்னு. இவருக்கு வந்து ஜெயலலிதா கிட்ட இருந்த இந்த ஆளுமை, தளபதி பதவி எல்லாம் கிடைத்த பிறகு ஒரு மாவட்டத்தை கண்ட்ரோல் வச்சிருந்தார். ஆனால் நீங்கள் அதே மாதிரியான நிலைமை நீங்கள் வந்து எடப்பாடி கிட்ட பழகலை. ஏன்னா எடப்பாடி காரில் ஏறினா எடப்பாடி காரில் ஏறதில்லை. இங்கிருந்து முதலமைச்சராக இருக்கும்போது இவர் அமைச்சராக இருப்பார், காரில் கோயம்புத்தூர் போவாங்க. கோயம்புத்தூரில் போனோடனே அண்ணே வண்டியில் வாங்கினேன் ஆந்தி வேதம் இறக்கிறேன்னா வண்டியில் ஏற மாட்டார். இல்லை நீங்கள் போங்க பார். இல்லைண்ணே ஒரே வழி தானே, உங்களை இறக்கிற கோபியில் இறக்கிட்டு எடப்பாடி போகிறேன், ஒத்துக்க மாட்டார். எங்கேயாவது ஃபோட்டோ எடுத்தாங்கன்னா முகத்தை மூடிப்பார். இப்படி எடப்பாடியுடன் நீங்கள் படம் எடுத்தால் ஒரு கையில் ஒரு பேப்பர் வச்சிருப்பார், இப்படி படத்தை மூடிப்பார், அசிங்கம். ஏன்னா தனக்கு ஜூனியராக இருந்த edappadi palanisamy முதலமைச்சர் ஆகிவிட்டார் என்ற ஏக்கம் இருக்கட்டும். ஆனால் வேறு வழி இல்லை. அரசியலில் தனியார் கம்பெனிகளில் சீனியர் வந்து ஜூனியருக்கு ரிப்போர்ட் செய்கிற காலம் எப்போதுமே நடக்கும், இன்னைக்கு நேற்று கிடையாது. அதை புரிந்து கொள்ள செங்கோட்டையன் இன்னைக்கு வரைக்கும் தகராறு பண்ணிட்டு இருக்காரு. சரி, இவர் யார் பிடியில வேணா சிக்கட்டுமே. நானே கேட்கிறேன், வெளிப்படையாக ஒரு பிரச்சனை கிளப்பிட்டார்ல, சட்டமன்ற கூட்டம் நடக்குது, அதிமுக ஆலோசனை கூட்டம், அதில் கலந்துக்கல. பூத் லெவல் ஏஜென்ட் கூட்டம் நடக்குது வீடியோ கான்ஃபரன்சிங்கில், அதில் பேச சொல்கிறாங்க மாவட்ட பொறுப்பில் இருக்கிறவங்க சீனியர்ஸ், அதில் பேச மறுக்கிறார். அதாவது எடப்பாடி முகத்திலேயே முழிக்க மறுக்கிறார். அவர் முகத்தை பார்க்கக்கூடாதுன்னு வெக்கப்படுறார். எதுக்கு வெக்கப்படுறீங்க? நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க? கட்சியோட பொதுச் செயலாளர், எதுக்கு நீங்கள் இப்போ திமுக தான் எதிரி என்று எடப்பாடி பதில் சொல்றார். அவரே வந்து ஸ்டாலினை பார்க்குறாருல அசம்பிளியில், ரெண்டு பேரும் எதிர்க்கு எதிர்க்கு பார்த்துக்கிறாங்களே, அதில் என்ன வெக்கப்பட வேண்டியிருக்கு? ரெண்டு பேரும் எதிரின்னு சொல்றாங்க. அவரை வீழ்த்தி விட்டு ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிற எடப்பாடி ஸ்டாலின் முகத்தை பார்க்கிறார். அப்படின்னு உங்களுக்கு ரெண்டு பேருக்கு சண்டை? எதுக்கு போய் நீங்கள் சபாநாயகர் ரூம்ல போய் பூந்துக்கிறீங்க? வேற எங்கே போய் உட்காடுறீங்க? வாக் அவுட் பண்ணால் லேட்டாக வாக் அவுட் பண்றீங்க. அப்போ என்ன பிரச்சனை? செங்கோட்டையனுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ செங்கோட்டையன் வேற ஒரு திட்டத்தோடு இருக்கிறாரா? அதிமுகவை இன்னொரு சக்தியாக தான் உருவெடுக்க போகிறோம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்கிறாரா?
அப்படி இருந்தால் வெளிப்படையாக பேசலாமே. என்ன கேட்குறேன், ஒரு வீரன் அப்படின்னு செங்கோட்டையன் கிளைம் பண்ணிக்கிறாரு. நான் சொன்னால் ஒரு கலகம் ஏற்படும். தமிழ்நாடு முழுவதும் சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை ஒவ்வொரு கிளை செயலாளருக்கும் என் பெயரை தெரியும். எப்போ கோத்தூர்ல சொன்னது, என்னுடைய முகம் தெரியும், எடப்பாடி முகம் தெரியுமாலாம் கமெண்ட் அடிச்சவர் தான். சரி, எடப்பாடி முகம் பறிச்சு அது வேற விட்டுருங்க. நான் என்ன கேட்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு வீராதி வீரன் கே செங்கோட்டையன் அப்படின்னா வெளிப்படையா பேசுங்க, என்ன பிரச்சனை பேசுங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. இந்த பாதையிலிருந்து அதிமுக விலகி சென்று விட்டதுன்னு சொல்லுங்க. இந்த பாதைக்கு வர வேண்டும், நான் அழைக்கிறேன். எடப்பாடி தலைமை ஏற்றுக்கொண்டு செயல்படுகிற ஒப்புக்கொண்ட நானே சொல்கிறேன், இந்த பாதையிலிருந்து அதிமுக விலகி விட்டது கிளைம் பண்ணுங்க. கோழை மாதிரி ஏங்க ஒளிஞ்சுக்கிறீங்க? ஏங்க எடப்பாடி முகத்தை பார்க்கறது உங்களுக்கு என்ன பயம்? கோழை மாதிரி போய் சபாநாயகர் ரூம்ல உட்காந்துட்டு நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தேன். சரி, தீர்மானம் கொடுத்தீங்களா, வந்து உக்காருங்க, பேசுங்க, எம்எல்ஏ கூட்டத்துக்கு வாங்க. நீங்க அதிமுகவை பலகீனப்படுத்துவது என்பது என்ன அர்த்தம்? ஏன்னா 2017க்கு பிறகு படிப்படியாக அதிமுகவை தேய்க்கிற இல்லை அந்த சக்தியை குறைக்கிற பணிகள் பாஜக செயல்பட்டதான் இவ்வளவு நேரம் நம்ம பேசணும், பட்டியல் போட்டோம். உண்மையிலே அதிமுகவும் படிப்படியாக தன்னுடைய வளர்ச்சியை குறைத்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா பார்லிமெண்ட்ல இவ்வளோ மோசமாக தோக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பாஜக வளர்கிறது என்பது உண்மை, அதிமுக தேய்கிறது என்பது உண்மை. அப்போ நீங்க இந்த கட்சியை வந்து நான் எம்ஜிஆர் காலத்தாள், எம்ஜிஆர் என்னை கூப்பிட்டு வந்து பொதுக்குழு நடத்த சொன்னார், 72 திமுக வெளியே வந்த பிறகு என்னை தான் கூப்பிட்டாரு, 3 பேர் கூப்பிட்டா நான் ஒருத்தன். சரி, இப்போ நீங்கள் கிளைம் பண்ணுங்க, எடப்பாடியோட உங்களுக்கு கருத்து வேறுபாடு வருவது தவறே இல்லை. ஒன்று உள்ளே உக்காந்து பேசி சரி பண்ணுங்க. அவர் இறங்கி வரமாட்டார், வெளியே கலகம் பண்ணுங்க, அவர் சரி பண்ணிட்டு போங்க.
இல்லை, இப்போ பாஜக தான் இந்த இவ்வளோ பிரச்சனையை ஏற்படுத்திருந்ததை அதிமுகவில் இருக்க யாராவது சொல்லுவாங்களா? இல்லை அதிமுகவில் பிரிந்து இருக்கிறவர்கள், அதிமுக உள்ளே இருக்கிறவங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்றத பாஜக அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு யாராவது இருக்காங்களா?
இல்லை, இப்போ பாஜக வந்து அதுவும் சிக்கல். நம்ம அதையும் அந்த உண்மையும் பேசி ஆகணும். இப்போ தளவாய் சுந்தரம் வந்து RSS பேரணியை தொடங்கி வச்சு கட்சி விட்டு நீக்கிட்டா திரும்ப சேர்த்துக்கிட்டாங்க, தற்காலிகம் சேர்த்துக்கிட்டாங்க.
அது தற்காலிக நீக்கம் தான்.
இப்போ கும்மிடி பூண்டியுடைய முன்னாள் எம்எல்ஏ ஒரு மும்மொழி கொள்கை கையெழுத்து போடுறாரு, அவர் நீக்கியிருக்காங்க. அதாவது பாஜகவுடைய கொள்கை தான் மும்மொழி கொள்கை, RSS என்பது பாஜகவுடைய தாயிடம். அந்த கட்சி தொடங்கின அந்த பேரணிக்கு போனதெல்லாம் தப்புன்றீங்க. நாளைக்கு பாஜக கூட்டணிக்கு எடப்பாடியே ஒத்துழைக்கலாம். பொதுக்குழு செயற்குழு முடிவெடுத்த பிறகு எடப்பாடி முரண்டு பிடிக்க முடியாது. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதனால் அது பாஜகவுடைய சண்டை இல்லை. நீங்கள் பாஜகவுடன் கூட்டணி வைக்க போறீங்களா வைக்க மாட்டீங்களான்னு நமக்கு தெரியாது. விஜய் எதிர்பார்த்து காத்து கிடக்கிறார் எடப்பாடி. சரி, விஜய் வரவில்லை என்றால், இல்லை விஜய் வரவிடாமல் பாஜக செய்தால் என்ன பண்ணுவீங்க? பாஜக வந்து விஜயை தள்ளி விட்டுட்டு, நாம் தமிழர் கட்சி சீமானை தள்ளி விட்டுட்டு தங்கள் கூட்டணியில் வர வேண்டும். அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, புதிய தமிழகம், ஜான் பாண்டியன் கட்சி, மற்ற கட்சியெலாம் வரும்போது அப்போது வந்து எடப்பாடி என்ன பேசுவார்? எடப்பாடி 2-3 ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டார்ல, கூட்டணிக்கு கொஞ்ச நாள் இருக்கு, 6 மாதம் பற்றி கேளுங்க, பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு அவரால் சொல்ல முடியலையே. இதெல்லாம் சிக்கல் இருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம் நம்ம அதையும் பேசி ஆகணும். ஒருவேளை பாஜக இந்த நிர்பந்தம் கொடுத்து கூட்டணிக்கு வந்தால் அது வந்து கூட்டணி ஆட்சியாக தான் அமையும். தேர்தலுக்கு முன்பு கூட்டணி ஆட்சி என்று சொன்னால் ஜெயிக்க முடியாது. தேர்தலுக்கு பிந்தையே கூட்டணி ஆட்சியாக பாஜக விடாம விடாது, எப்படியோ பிடிச்சிக்கும். ஆனால் எப்படி மகாராஷ்டிராவில் பீகாரெல்லாம் வந்து அந்த மாநில கட்சியை அழித்து விட்டு இன்னைக்கு மகாராஷ்டிராவில் சிவசேனான்ற கட்சியே இல்லை, ஷிண்டேன்னு உருவாக்கி அந்த ஒரிஜினல் சிவசேனாவை காலி பண்ணி ஷிண்டேவை அமைச்சர்கள் உட்கார வச்சு என்ன ஒன்றா பண்ணுவாங்க பாஜக. அதுக்கு தான் துடித்து கொண்டிருக்கிறது.
இல்லை, அதனால தான் ஜெயலலிதாவுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவால் கொண்டு வர முடியும், நடத்த முடியும் அப்படின்னு டிடிவி தினகரன் பேசியிருக்கிறாரா?
நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொன்னேன், அண்ணாமலைக்கும் டிடிவிக்கும் தான் போட்டின்னு சொன்னேன். யார்? பாஜகவுடைய அடுத்த மாநில தலைவராக யார் வர வேண்டும் என்பதில் டிடிவி தினகரனுக்கும் அண்ணாமலைக்கு தான் போட்டி. அதாவது கொள்கை ரீதியா இல்லை,
கொள்கை ரீதியாக சொல்றீங்க, பாஜகவுடைய கொள்கையை ஆதரிக்கிறதுல சொல்றீங்க.
இல்லைங்க, நானும் கேட்குறேன், ஜெயலலிதாவுடைய நல்லாட்சியை பாஜக தரும் என்று இவர் எதை வச்சு சொல்றாரு? எப்படி சொல்றாரு? அதுக்கு பாஜக சேர்ந்துருங்க, எதுக்கு அமமுக கட்சி நடத்துறீங்க? ஜெயலலிதா நல்லாட்சியை பாஜக தரும் என்று உங்களுக்கு யார் சொன்னது? எப்படி சொல்றீங்க? நீங்க கூட்டணிக்கு போக தயாராயிட்டீங்க, தப்பு இல்லை. அவர் திரும்ப திரும்ப பழனிசாமி இருப்பாரா இருக்க மாட்டாரா, அவர் இல்லாமலும் கூட்டணி வரும் தேவை. அதான் சொல்றேனே, அப்ப அதனால சந்தேகம் வருது. எடப்பாடியை நகர்த்தி விட்டு செங்கோட்டையனை கொண்டு வருவதா? இன்னும் மீடியாலாம் வேற மாதிரி எழுதுறாங்க. எஸ்பி வேலுமணி, நீ யாரை கொண்டு வந்தாலும் கட்சி கட்சியா இருக்காது. நீ இப்ப தேதிக்கு எடப்பாடி நகர்த்திட்டு அந்த இடத்துல பொதுச் செயலாளராக வேறு ஒருவரை கொண்டு வந்தால் கட்சி அதோகதி. அதைத்தான் பாஜக செய்ய துடிக்குது, வேற வழியே இல்லை. கடைசியில் கொலாப்ஸ் ஆன கட்சியை வச்சுக்கிட்டு கூட்டணி போட்டுக்கிட்டு எப்படியாவது உள்ள வந்துடணும்னு நினைக்கிறாங்க.
ஆனால் ஒருவேளை edappadi palanisamy இறங்கி வரலாம். நம்ம வந்து திமுக வீழ்த்துவதற்கு எல்லா கட்சிகளும் தான் திரும்ப திரும்ப சொல்கிறார்ல, திமுக மட்டும்தான் எங்களுடைய எதிரி, மற்ற கட்சிகள் எதிரி இல்லைன்ட்டாரு. பாஜக உள்ளிட்டதும் எதிர்கட்சியில் என்பது எதிரி கட்சியில் என்பது உணர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம். என்ன வேணா இருக்கட்டும், பாஜகவுடன் ஒரு செங்கோட்டையன் இப்போ வந்து செயல்பட்டு கொண்டு இணைந்து கொண்டு இப்படி தில்லாலங்கடி வேலை செய்கிறாரா? ஏன் இவர் முகத்தில் முழிக்கல? இந்த பிரச்சனைக்கு முதல்ல முற்றுப்புள்ளி வச்சு கட்சியை ஏற்கனவே ஒரு பக்கம் சவுத்தில் டென்ட்டு, இப்போ கொங்குலையும் வந்து ஒரு கலக குரல். மீடியா என்ன எழுதுது? எடப்பாடி வந்து ஜெயலலிதான்னு காமிச்சிக்கிற தப்பே கிடையாது. உண்மையிலே எடப்பாடியோட ஸ்டாண்ட் பல வகையில் நல்ல ஸ்டாண்ட். ஆனால் செங்கோட்டையன் எழுப்பிய கலக குரலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதில் அவருக்கு என்ன தயக்கம்? பாஜக உங்க கட்சியை துண்டாட போதுன்னு சொல்லியாச்சு. அப்போ எடப்பாடி ஒரு படி இறங்கி வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பதில் ஏன் இப்படி ஒதுங்குறார் தெரியல. இந்த செங்கோட்டையனும் இப்படிதான் இருக்காரு. ஒரு சீனியர் வெளிப்படையாக வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்றதுக்கு அவருக்கும் தைரியம் இல்லை.
நன்றிங்க சார்.
நன்றி.